வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் வீட்டில் வந்து பெரியவங்க குழந்தைங்களுக்கு முன்னாடி சண்டை போடுவாங்க. அப்படி சண்டை போடும்போது நம்ம சில தகாத வார்த்தைகள்லாம் பேசுவோம். குழந்தைங்க மனசில் அவங்க சின்ன வயசில் என்ன பார்க்குறாங்களோ, பெரியவங்க என்ன பேசுகிறாங்களோ அதை அப்படியே அவங்க அப்சர்வ் பண்ணுவாங்க. அவங்க வளரும்போது அதே மாதிரியான வார்த்தைகள் வெளிப்படும். அதனால் பெரியவங்க வீட்டில் சண்டை போட்டிங்க அப்படின்னா குழந்தைங்க முன்னாடி சண்டை போடக்கூடாது. அப்படியே தவிர்க்க முடியாத போட்டாலும் குழந்தைங்க முன்னாடி போடாதீங்க. அது அவங்க மனசில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத இதன் மூலிமா உங்களுக்கு சொல்லிக்கிறேன். மைவி த்ரீ ஆர்ட்ஸில் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நமது நிறுவனம் SG1லேருந்து 12 வரைக்கும் உண்டான ப்ரொமோஷன் வச்சுருக்கிறது மேக்ஸிமம் எல்லா மக்களுக்கும் தெரியும். அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் SG4 முடிச்சங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து வெளியில் ஒரு ரிசார்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது வழக்கம். ஆல்ரெடி SG4 முடித்தவங்களுக்கு கோயம்புத்தூரில் உள்ள ஒரு ரிசார்ட்டில் ஒரு ப்ரோக்ராம் வச்சாங்க. இந்த மாதத்துக்குள்ளார மீண்டும் அந்த SG4 முடித்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்குது. அதனால் எத்தனை பேர் இந்த ப்ரொமோஷனை வாங்கியிருப்பீங்க அப்படின்னு தெரியாது. வாங்கலைன்னா அதை வாங்குறதுக்கு என்ன செய்யணும், அதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத இப்போ நாம் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஸ்க்ரீன்ஷாட்டு. நான் வந்து இப்போ SG3ல் இருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே யூசர் நேம், கீழே நேமு, கீழே வந்து நான் க்ரௌன் மெம்பராக இருக்கிறேன். நான் வந்து SG3ல் இருக்கிறேன். நான் இன்னும் ஒரு லெவல் அடுத்த லெவல் போனேன்னா நான் அந்த ரிசார்ட்டுக்கு நானும் எலிஜிபிள். ஸோ அதை நான் போகிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எல்லாருமே இதை பண்ணலாம். வெரி சிம்பிள் தான். உங்களுக்கு கீழே நீங்கள் ஆட்களை ரெஃபர் பண்ணணும். ரெஃபர் பண்ணி அவங்க ஒவ்வொரு நிலையை அடையணும். அப்படி அடைஞ்சாங்கன்னா அவங்கள வச்சு நாம் ஒரு லெவல் மேலே போகலாம். உதாரணத்துக்கு சொன்னால், இப்போ வழுக்கு மரம் ஏறுறாங்க இல்லையா, கீழே 4-5 பேர் நிற்பாங்க, அதுக்கு மேலே 3 பேர் நிற்பாங்க, அதுக்கு மேலே 2 பேர், அதுக்கு மேலே ஒருத்தர் மேலே போவாங்க. ஸோ கீழே இருக்கிற மக்கள் நம்மக்கிட்ட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே போனாங்க அப்படின்னா நம்ம அவங்கள வச்சு ஒவ்வொரு லெவல் மேலே வரலாம். சரிங்களா? இதை நம்ம எப்படி இந்த ப்ரொமோஷன் பாக்ஸுக்குள்ளார நம்ம ஃபில் பண்ணணும், அதுக்கு என்ன எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க, ஓகே. உங்களுக்கு கீழே 3 நபர்களை ஜாயின் பண்ணி விடுறீங்க. அந்த 3 நபரும் 100 ரூபாய்க்கு விளம்பரம் பார்த்தா எஸ்ஜியாக மாறுவார். அப்படி இல்லைன்னா 360 ரூபாய் பே பண்ணார் அப்படின்னு சொன்னால் அவர் எஸ்ஜியாக மாறுவார். அப்படியும் இல்லைன்னா நிறுவனம் எதிர்காலத்தில் விற்கக்கூடிய ஒரு பொருள் 100 ரூபாய்க்கு அவர் கொடுத்து வாங்கினார்னாவே எஸ்ஜியாக மாறிடலாம். ஸோ 3 வழியில் அவர் எஸ்ஜியாக மாறலாம். அந்த மாதிரி உங்களுக்கு கீழே 3 நபர்கள் ஜாயின் பண்ணி அந்த 3 நபர்களுமே 100 ரூபாய்க்கு பொருள் வாங்கியும் எஸ்ஜி ஆகலாம், 100 ரூபாய்க்கு விளம்பரம் பார்த்தும் எஸ்ஜி ஆகலாம், இன்ஸ்டண்ட்டாக 360 ரூபாய் பே பண்ணார்னாலே அவர் எஸ்ஜி ஆகலாம். அந்த மாதிரி எஸ்ஜியாக 3 பேர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள நாம் ப்ரொமோஷன் பாக்ஸில் ஃபில் பண்ணணும். அப்படி அந்த 3 பேர்த்த ஃபில் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம அப்ரூவ்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம SG1 மாறிடுவோம். அதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிங்கன்னா லெஃப்ட் சைடு 3 டாட்டில் இந்த இடத்துல ஜீனாலஜி ட்ரீன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு கீழே.
இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் ஜாயின் பண்ணி விட்டுருக்கீங்களோ அந்த லிஸ்ட்டு ஃபுல்லாக இந்த இடத்துல கீழெல்லாம் ஷோ ஆகும். சரிங்களா? உங்களுக்கு கீழே இருக்கிற நபர்களில் கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபஸ்ட்டு நேம் கோகுல் துணேஷ்னு இருக்குது, அதில் SG2 அப்படின்னு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குமாரின்னு இருக்குது, அவங்களும் SG2வில் இருக்காங்க. அடுத்தது ருத்ரன் இருக்குது, அவங்களும் SG2வில் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் SG முடிச்சிருப்பாங்க, SG1 முடிச்சிருக்கிறாங்க, SG2வும் முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இவங்களெல்லாம் நம்ம 3 ப்ரொமோஷனுக்கு நான் பயன்படுத்திக்க முடியும். இந்த 3 பேரோட யூசர் நேமே SGயாக இருக்கும்போது போட்டால் நான் SG1, அவங்களையே SG1 மாறி இருந்து போட்டாங்கன்னா நான் SG2, அடுத்து அவங்க SG2வாக மாறி இருக்கிறாங்க, அதை நான் எடுத்து போட்டேன்னா இப்போ SG3யாக மாறி இருக்கிறேன். நீங்கள் 3 பேர்த்த வச்சு மட்டுமே இந்த SG1 2 இதெல்லாம் முடிக்க முடியுமானா கஷ்டம். 3 பேர் உங்களுக்கு கீழே SGயாக மாறினா நீங்கள் ஒன்றாவீங்க. நீங்கள் எப்படி 3 பேர்த்த ரெஃபர் பண்ணீங்களோ அதே மாதிரி அவங்களும் அவங்களுக்கு கீழே 3 3 பேர்த்த ரெஃபர் பண்ணி அவங்க SG1ஆக மாறினாங்கன்னா நீங்கள் SG2வாக மாறலாம். அவங்க 2வாக மாறினா நீங்கள் 3யாக மாறலாம். அவங்க 3யாக மாறினா நீங்கள் 4ஆக மாறலாம். உங்களுக்கு கேட்கும்போது கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இப்போ இதில் கீழே நபர்கள் வந்து யாரெல்லாம் 3 முடிக்கிறாங்களோ அவங்கள வச்சு நான் 4 முடிக்க முடியும். ஸோ இதில் இன்னும் யாருமே வந்து 3 முடிக்கலை. ஸோ இதில் கீழே இப்போ கோகுல் தினேஷ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா SG1 தான் முடிச்சிருக்காங்க எல்லாருமே மேக்ஸிமம். ஸோ அவர் வந்து 2வில் இருக்கிறாரு. இதில் கீழே இருக்கிற மக்கள் வந்து அவங்களும் நம்ம ப்ரொமோஷன் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு கீழே ஆட்களை ரெஃபர் பண்ணி அந்த ப்ரொமோஷனை ட்ரை பண்ணால் மட்டும்தான் நம்ம அந்த SG4 முடிக்க முடியும். நிறைய பேர் அதுக்கு தகுதியெல்லாம் பெற்றிருப்பீங்க, இந்த ப்ரொமோஷன் பாக்ஸில் ஃபில் பண்ணாமல் இருப்பீங்க. அதை ஃபில் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த லெவலில் முடிக்கலாம். இப்போ நான் என்னுடைய அப்ளிகேஷனில் ப்ரொமோஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் போனேன் அப்படின்னு சொன்னால் இந்த சென்டரில் இருக்குது பாருங்கள் ப்ரொமோஷன் பாக்ஸு, இதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நான் 3 லெவல் முடிச்சிருக்கேன், SG3ல் இருக்கேன். மேலே இருக்கிற இந்த 3 யூசர் நேமே SGயாக மாறினாங்க, அவங்கள வச்சு நான் SG1ஆக மாறிக்கிட்டேன். அதுக்கு கீழே இருக்கிற நபர்கள் பார்த்தீங்கன்னா SG1ஆக மாறினாங்க. இந்த 3 பேர் அவங்களுக்கு கீழே 3 3 பேர்த்த ரெஃபர் பண்ணாங்க. ஸோ அவங்க 1ஆக மாறுறதுனால நான் 2ஆக மாறி இருக்கிறேன். அதுக்கு கீழே இருக்கிற நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 2ஆக மாறி இருக்கிறாங்க இந்த 3 பேரும். அந்த 2ஆக மாறுறதுனால நான் இப்போ வந்து SG3ல் இருக்கிறேன். அதனால் உங்களுக்கு கீழே மக்கள் வந்து என்ன லெவலில் போயிருக்கிறாங்க ஆட்களை ரெஃபர் பண்ணி அப்படின்றத பாருங்கள். அதை பார்த்து உங்களுக்கு கீழே 1 2 அந்த மாதிரிலாம் முடிச்சிருந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் இந்த ப்ரொமோஷன் பாக்ஸில் போட்டு ரெஃபர் பண்ணலாம். நான் இதை எப்படி மறுபடியும் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த ப்ரொமோஷன் பாக்ஸ்குள்ளார வந்தீங்கன்னா கீழே ஒரு ப்ளஸ் குறி இருக்கும். இதை ப்ளஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி 3 யூசர் நேம் காமிக்கும். இதில் யாரெல்லாம் ஒவ்வொரு லெவலை முடிச்சிருக்காங்களோ அந்த லெவலை போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 24 ஹவர்ஸில் அப்ரூவல் ஆயிரும். அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அதுக்குண்டான ஒரு கேஷ் வாலெட்டு ஃபஸ்ட்டு லெவலில் முடித்தா 15, ரெண்டாவது லெவல் 45, மூணாவது லெவல் 135 அப்படின்ற மாதிரி 3 லெவலுக்கு அமௌண்ட் கிடைக்கும். நாலாவது லெவல்லேருந்து நம்மளுக்கு ஒரு ட்ரிப்பும் கிடைக்கும், அதுக்குண்டான அமௌண்ட்டும் கிடைக்கும். அதனால் உங்களுடைய அப்ளிகேஷனில் அந்த ஜீனாலஜி ட்ரீயில் உள்ளுக்குள்ளார போய் பாருங்கள், யாரெல்லாம் என்னென்ன லெவலில் முடிச்சிருக்கிறாங்களோ அவங்கள நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரே ஒருத்தர் வந்து SG3 முடிச்சிட்டார் உங்களுக்கு கீழே அப்படின்னா அவர் நீங்கள் வந்து 1வது லெவலுக்கும் பயன்படுத்திக்கலாம், ரெண்டாவது லெவலுக்கும் பயன்படுத்திக்கலாம், மூணாவது லெவலுக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதனால் யார் வேகமாக போகிறாங்களோ அவங்கள வச்சு நம்ம அந்த லெவலை முடிக்கலாம். அதுக்காக தான் உங்களுக்கு கீழே நிறைய நபர்களை சேர்த்து சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு 3 பேர் ஒரு லெவல் முடிக்கிறாங்கன்னா அவங்கள வச்சு நீங்கள் 2 லெவல் ஓகே. அதுக்கப்புறம் அவங்க வேலையை செய்யலை. அதுக்கப்புறம் ஒரு 8, 9, 10 அந்த 3 பேரும் ஒரு ரெண்டாவது லெவல் முடிக்கிறாங்களோ அவங்கள வச்சு நீங்கள் மூணாவது லெவலுக்கு போகலாம். அது மாதிரி யார் வேலை செஞ்சு முதல்ல முதல்ல போகிறாங்களோ அவங்கள வச்சு நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போகலாம். ஸோ டீமை டெவலப் பண்ணிங்கன்னா இந்த கான்செப்டை ஈஸியாக முடிக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து நம்ம பே பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் ஆட்களை ரெஃபர் பண்ணி அவங்கள 100 ரூபாய்க்கு விளம்பரம் பார்க்க வச்சாவே போதும். அடுத்த லெவலில் நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். ஸோ காசு பே பண்ணி ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா நீங்கள் டெய்லி இன்கம் வாங்கலாம். அதுதான் சில்வர், கோல்டு, டைமண்ட், க்ரௌன் அப்படின்னு போயிட்டு இருக்குது. காசே பே பண்ணாமல் நான் ஆட்களை ரெஃபர் பண்ணி போக முடியும்னா அதுதான் இந்த SG1லேருந்து 12 வரைக்கும் உண்டான ப்ரொமோஷன் லெவல். அதெல்லாம் யாரெல்லாம் முடிக்க ட்ரை பண்ணீங்களோ பண்ணுங்கள். இந்த மாதம் கடைசிக்குள்ளே அந்த SG4 முடித்தவங்களுக்கு உண்டான ஒரு ட்ரிப்பு கூட்டிகிட்டு போகிறதா ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. அது சார்ந்த நிறுவனம் கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதுக்குள்ளார முடிக்காதவங்களாம் முடிங்க, முடிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக எல்லாராலும் முடியும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நாளைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் அன்னூரில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. நம்ம நிறுவனத்தினுடைய ப்ராடக்ட் லான்ச்சு ஈவினிங் 4 to 7 வரைக்கும் இருக்குது. வெளியூர்லேருந்து வர மக்கள் பாதுகாப்பாக பத்திரமா வாங்க, உங்கள் பயணத்தை சரியாக திட்டமிட்டு செய்யுங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். புதிய நபர்கள் மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவி த்ரேட்ஸில் இணைத்து விடலாம். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா தகவலும் கொடுக்கப்படும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்.